மூன்றாம் உலகப் போர் ஆப்பிரிக்காவிலேயா? இஸ்ரேல் செஞ்ச அந்த ஒரு கையெழுத்து. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் வாழற ஒரு நாட்டை இஸ்ரேல் ஏன் திடீர்னு அங்கீகரிச்சிருக்காங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற மெகா பிளான் தெரிஞ்சா ஷாக் ஆயிடுவீங்க. ஆப்பிரிக்காவோட ஒரு ஓரத்துல இருக்கிற சோமாலிலாண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுல இருந்தே நாங்க தனி நாடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உலகத்துல எந்த நாடுமே இவங்களை இதுவரை அங்கீகரிக்கல. ஆனா இப்போ திடீர்னு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு அதிரடி முடிவை அறிவிச்சிருக்காரு. சோமாலிலாந்து ஒரு சுதந்திர நாடு அப்படின்னு உலகிலேயே முதல் நாடா அங்கீகரிச்சு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. இதனால சோமாலியா, எத்தியோப்பியா மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகள் கடும் கோபத்துல இருக்காங்க. ஐநா சபையில இப்போ இதுக்காக அவசர கூட்டம் கூட்டியிருக்காங்க. நம்ம ஊரு சென்னை போர்ட் வழியா போற கப்பல்கள் எல்லாம் செங்கடல் வழியா தான் போகணும். அந்த செங்கடல் பக்கத்துல இருக்கிற இந்த ஒரு சின்ன நாடு இப்போ உலக அரசியலோட மைய புள்ளி ஆயிடுச்சு. நெதன்யாகு ஏன் இத செஞ்சார் தெரியுமா? சும்மா கல்விக்கும் சுகாதாரம் மேம்படுத்தவும் மட்டும் இல்ல, ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் கப்பல்களை செங்கடல்ல அடிக்கடி தாக்குறாங்க. சோமாலிலாந்து இவங்க கைவசம் இருந்தா அங்க ஒரு ராணுவ தளம் அமைச்சு ஹவுதிகளுக்கு அங்கிருந்தே ஈஸியா பதிலடி கொடுக்கலாம். இதுதான் நெதன்யாகுவோட மெகா பிளான். ஆனா அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த பிரிவினையை ஏத்துக்கல. ஆப்பிரிக்காவின் கொம்பு பகுதியில இப்போ போர் மேகங்கள் சூழ ஆரம்பிச்சிருக்கு. அடடா, உலக அரசியல் எப்படியெல்லாம் மாறுது பாருங்க. இது வெறும் ஒரு நாட்டு அங்கீகாரம் இல்ல, உலக வர்த்தகத்தையே மாற்றப் போற ஒரு ராஜதந்திர நகர்வு. அடுத்த சில நாட்கள்ல சர்வதேச அளவுல பெரிய மோதல்கள் வர வாய்ப்பு இருக்கு. இஸ்ரேலோட இந்த அதிரடி முடிவு உலக அமைதிக்கு நல்லதா இல்ல ஆபத்தா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தமிழ் ட்ரெண்ட்ஸ் சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.